பிஹார் மெட்ரோ சாதனைகள். இந்தியாவில் 1975லேருந்தே மெட்ரோ இருக்குங்க. ஆனால் இப்போ தான் பீகாரில் மெட்ரோவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை மக்கள் எப்படி அழகாக வரவேற்கிறாங்கன்றதை பாருங்கள். இதுதான் பீகார் மக்களுடைய கலாச்சாரம். அவங்க சாதாரண ரயில்வேயும் அப்படி தான் நடத்துவாங்க, மெட்ரோவாக இருந்தாலும் அப்படி தான் நடத்துவாங்க. அவங்களாம் சும்மா சும்மா மாறுற ஆட்கள்லாம் கிடையாது. ஒரே மாதிரியான மாறாத ஆட்கள் தான் அவங்க. நீ மெட்ரோவை கொண்டு வா, ஏரோப்ளேனை கொண்டு வா, எதை வேணால் கொண்டு வா, அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அவங்க மாற மாட்டாங்க. தமிழ்நாட்டில் நம்ம கொடுக்குற ஜிஎஸ்டி பணத்தை நமக்கு திருப்பி தராமல் பீகாரில் கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த மக்களுக்கு தராமல் அவங்கள அப்படியே அடிமைகளாகவும் ஏழைகளாகவுமே வச்சுருக்காங்க. கலாச்சாரமே இல்லாமல், நாகரீகமே இல்லாமல் அந்த மக்கள் எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் நம்ம பணம் தான் போகுதுங்க. ஆனால் பணத்தை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது யாரோ சாப்பிட்றாங்க, மக்களுக்கு அது போய் சேர்றதில்ல. சேர்ந்தால் இப்படி ஏழ்மையோ அல்லது இந்த அறியாமையோ கல்வியின்மையோ இருக்காது இல்லையா? அதெல்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி நடக்காது இல்லை. யோசிச்சு பாருங்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? படிப்பறிவின்மையும் நாகரீகம் இன்மையும் தான் காரணம். இது இந்த ஜென்மத்தில் திருந்தாதுங்க பீகார்.